Hello viewers, welcome back to Porchelviyintamil samayal. இப்போது நம்ம இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இட்லி பொடி வந்து தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான். ஒரு 1/4 கிலோ மிளகாய் எடுத்துக்கலாம். ஒரு அரை கிலோ உளுந்தம்பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு கப்பு கடலப்பருப்பு எடுத்துக்கலாம். கொஞ்சம் உப்பு எடுத்துக்கலாம் தேவையான அளவு. கொஞ்சம் பெருங்காயம் எடுத்துக்கலாம். இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள், இவ்வளோதான். அப்புறம் ஒரு வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிட்டு நம்ம வந்து உளுந்தம்பருப்பு போட்டு வறுக்க போகிறோம். நல்லா வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இது ஒரு டிப்ஸு தான் இதுக்கு. கொஞ்சம் ஹையாக வச்சா கூட சீக்கிரம் வந்து செவந்துடும். நல்லா பொறுமையாக அது வந்து செவந்தாதான் பொடி நல்லா வாசனையாக இருக்கும். சிம்மில் வச்சு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்குங்க. வறுத்துட்டு அதை திருப்பி ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுருங்க. பாருங்கள் எந்த அளவு இதை வந்து பொன்முருகலாக வறுபட்டுருக்குன்ட்டு. இந்த அளவு வறுத்தா தான் வாசனையாக இருக்கும் பொடி. இப்போ இதை கொட்டி நல்லா ஆற வச்சுக்கலாம். திருப்பி வாணலியில் நம்ம வந்து கடலைப்பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். மேலே கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பும் நல்லா சிம்மில் வச்சு வருங்க. எப்போதுமே வந்து பொடிக்கு வறுக்கிறப்போ வந்து அனல் வந்து ஹையாக இருக்கக்கூடாது, சிம்மில் தான் இருக்கணும். அப்போ தான் வந்து பொடி நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா முறுகி வரும். கடலைப்பருப்பு முருகினதுக்கப்புறம் அதையும் எடுத்து கொட்டி வச்சுக்கலாம். எல்லாமே நல்லா ஆறணும், அப்போ தான் மிக்சியில் அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு முக்கியமான டிப்ஸு சொல்ல போகிறேன். மிளகாயை வாணலியில் போட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கூட வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு காரம் வந்து வீட்டுக்குள்ளே எல்லாருக்கும் ஒரு கஷ்டமாக ஒரு தும்மல் வந்துக்கிட்டே இருக்கும். இல்லை அடுத்த வீடு வரைக்கும் அந்த காரம் போயிட்டுருக்கும். அப்படி காரம் தெரியாமல் நம்ம வந்து மிளகாயை வறுக்கணுன்னா கொஞ்சம் கட்டாயமாக உப்பு போட்டு தான் வறுக்கணும். சால்ட் உப்பு கொஞ்சம் போட்டுங்க, அல்லது கல் உப்பு போட்டுங்க, ஏதோ ஒன்று போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வந்து இதையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். திருப்பி வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு பெருங்காயத்தை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வந்து இது கூட வந்து கொஞ்சம் சால்ட்டும் போட போகிறோம் தேவையான அளவு. சால்ட்டு எதுக்கு போடுறோம்னா வந்து பொடி வந்து கெட்டு போகாமல் இருக்கும், ரொம்ப நாள் வாசனையாக இருக்கும். அதையும் வறுத்து எடுத்துக்கிட்டோம்னா வாசனை அதிகமாக இருக்கணும்னா உப்பையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்குங்க. இதுவும் ஒரு டிப்ஸு தான். யாருமே டக்குன்னு பொடியோடு போட்டு வறுக்காமல் அரைச்சிருவாங்க. உப்பையும் நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. இப்போது எல்லாத்தையும் மிக்சியில் ஒன் பை ஒன்னாக போட்டு பொடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் ஒரே இதில் போடாமல் தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கிட்டு திருப்பி எல்லாத்தையும் நல்லா கலந்துக்குங்க.
இப்படி இட்லி பொடி செஞ்சிங்கன்னா நல்லா ஒரு வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இட்லி, தோசை, ஈவன் சாதத்தில் கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். நெய் போட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் இட்லி பொடி. இதில் வந்து ஒருத்தர் வந்து கடலை பொடி போடுவாங்க, கடலை போடுவாங்க, கருவேப்பிலை போடுவாங்க, ஈவன் எள்ளு கூட ஒரு சிலர் போடுவாங்க. இதெல்லாம் இல்லாமல் ப்ளைனாக நீங்கள் அரைச்சிங்கன்னா அது ஒரு ஸ்பெஷல் டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது சலிப்பு தட்டாமல் இருக்கும். பொடினா ஆசையாக சாப்பிட்லான்னா இந்த ஐட்டம்ஸ் மட்டும் போட்டு செஞ்சு வச்சிங்கன்னா தான் சலிக்காமல் பொடியை தொட்டுக்குவாங்க. மிளகாயும் அரைச்சி போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மிளகாய் போட்டு அரைச்சிருங்க. எல்லாத்தையும் வந்து ஒரு பவுலில் கொட்டிக்கிட்டு கலந்துக்கலாம். அப்புறம் கடைசியாக ஒன்றா. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் அமுக்கிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். Thank you for வாட்சிங். வணக்கம்.